முதலமைச்சர் ஸ்டாலின் ஸ்பெயின் பயணத்தில் 400 கோடி ரூபாய் முதலீட்டில் roca நிறுவனம் பெருந்துறையில் புதிய குழாய்கள் மற்றும் இணைப்புகளை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை நிறுவிடவும், ராணிப்பேட்டையிலும் பெருந்துறையிலும் செயல்பட்டு வரும் தொழிற்சாலைகளை விரிவாக்கம் செய்யவும் உறுதியளித்துள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அரசு முறை பயணமாக ஸ்பெயின் நாட்டிற்கு தமிழக முதலமைச்சர் MK Stalin அவர்கள் சென்றுள்ளார். அப்போது ஸ்பெயின் நாட்டில் உள்ள பல்வேறு தொழில்துறை குழுமங்கள் மற்றும் முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். கடந்த 29ஆம் தேதி நடைபெற்ற தொழில் முதலீட்டு மாநாட்டில் கலந்துரையாடினார். இதன் தொடர்ச்சியாக நேற்று 30/1/2024 ஸ்பெயின் நாட்டில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகள் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்களை நேரில் சந்தித்து பேசினார்கள். அப்போது தமிழ்நாட்டில் முதலீடுகள் செய்திட வலியுறுத்தினார்கள். அது மட்டுமின்றி ஆக்சியோனா நிறுவனத்தின் முதன்மை செயல் அலுவலர் Mister Rafael Mateo, CEO water division அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்களை சந்தித்து பேசினார்கள். இந்த சந்திப்பின் போது காற்றலை மின் உற்பத்தியிலும் நீர் சுத்திகரிப்பு நீர் மறுசுழற்சியிலும் இந்தியாவின் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து வருவதாகவும் குறித்தும், இத்துறையில் பல பெரும் முக்கிய நிறுவனங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் செயல்பட்டு வருவது குறித்தும், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீடுகளுக்கான தனி கொள்கை ஒன்றையும் வகுத்து தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகின்றது என்றும், எனவே இத்துறையில் சர்வதேச அளவில் முன்னிலை வகிக்கும் நிறுவனமாகிய ஆக்சியோனா நிறுவனத்தின் முதலீட்டிற்கு உகந்த இடமாக தமிழ்நாடு இருக்கும் என்றும் முதலமைச்சர் எடுத்துரைத்தார்கள். இந்த கலந்தோசனையில் முடிவில் தமிழ்நாட்டில் இத்துறைகளில் முதலீடுகள் செய்ய ஆக்சியோனா நிறுவனம் ஆர்வம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி அதனைத் தொடர்ந்து பீங்கான் மற்றும் வீட்டு கட்டுமான பொருட்களின் உற்பத்தியில் உலகளவில் முன்னணி நிறுவனமாக திகழும் roca நிறுவனத்தின் சர்வதேச இயக்குனர் மிஸ்டர் கேர்லோஸ் அவர்களும் இந்திய இயக்குனர் நிர்மல்குமார் அவர்களும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து பேசினார்கள். இச்சந்திப்பின் போது roca நிறுவனம் தற்பொழுது தமிழ்நாட்டில் பெருந்துறையிலும் ராணிப்பேட்டையிலும் செயல்பட்டு வரும் நிலையில் இந்தியாவில் இந்த நிறுவனத்தின் விற்பனையை மேலும் உற்பத்திடவும் சர்வதேச ஏற்றுமதிக்காகவும் இதன் விரிவாக்கத்தையும் புதிய தொழில் அலகுகளையும் தமிழ்நாட்டில் அமைத்திட வேண்டும் என்று முதலமைச்சரிடம் வேண்டிக்கொண்டனர். இந்த கூட்டத்தின் முடிவில் roca நிறுவனம் 400 கோடி ரூபாய் முதலீடு செய்வதற்கான உறுதியளித்தது. அதன்படி ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் புதிய குழாய்கள் மற்றும் இணைப்புகளை உற்பத்தி செய்யும் புதிய தொழிற்சாலையை நிறுவிடவும், ராணிப்பேட்டையிலும் பெருந்துறையிலும் தற்போது செயல்பட்டு வரும் தொழிற்சாலைகளை விரிவாக்கம் செய்யவும் roca நிறுவனம் முன்வந்துள்ளது. இதனால் 200 நபர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும். இதனை அடுத்து வரும் நாட்களில் மேலும் பல முன்னணி நிறுவனங்களுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதலீட்டு ஆலோசனைகளை மேற்கொள்ள உள்ளதாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.